January இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதுனம் ராசி பலன். அடுத்த மாதத்தின் மிதுனம் ராசி பலன் எப்படி என்று பார்ப்போம். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையாக இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். வணிகம் அல்லது வேலைத்துறையிலும் கடின உழைப்பு தேவைப்படும். தனிப்பட்ட உறவுகளில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் உருவாகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக மாதத்தின் முதல் பகுதியில் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் யோகம் உருவாகலாம். நான்காம் வீட்டில் கேதுவும் பத்தாம் வீட்டில் ராகுவும் இருப்பதும் அவர்கள் மீது செவ்வாயின் அம்சமும் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் பணியிடத்தில் சில மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். இது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு வழிவகுக்கும். ஏழாவது வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் இருப்பது வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களை காட்டுகிறது. உங்கள் வணிக கூட்டாளிகளுடன் உங்கள் உறவு ஏற்றத்தாழ்வாக இருக்கலாம். இது உங்கள் வணிகத்தை பாதிக்கும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் முழுவதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கல்வித்துறையில் சாதகமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் இந்த மாதம் முழுவதும் குரு பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிகிறார். கல்வித்துறையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். பத்தாம் மற்றும் நான்காம் வீடுகளில் ராகு மற்றும் கேதுவின் தாக்கத்தால் குடும்ப வாழ்க்கையில் டென்ஷன் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் நல்லிணக்கமின்மை தெளிவாக தெரியும். இது உங்களிடையே அன்பின் குறைபாட்டை காட்டுகிறது. நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். இதன் காரணமாக குடும்பத்திற்கு அதிக நேரம் கிடைக்காது. குரு பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் மற்றும் ஏழாம் வீட்டுகளை பார்ப்பதால் உங்கள் காதல் திருமணம் நடக்க வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் விரும்பும் நபருடன் நீங்கள் திருமணத்தை பற்றி பேசினால் அவர் உங்கள் நிபந்தனையை ஏற்றுக்கொள்வார். இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம். இந்த மாதம் திருமண உறவுகளுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஏழாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் சூரியன் இருப்பதால் வாழ்க்கை துணைவர்கள் ஆக்ரோஷமாக நடந்து கொள்ளலாம். உங்கள் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு அது உங்கள் உறவை பாதிக்கலாம். மாத தொடக்கத்தில் பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதன் அம்சம் இருப்பதால் செலவுகளும் இருக்கும். நீங்கள் விலை உயர்ந்த மொபைலை வாங்கலாம். பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு சாதகமாக இருக்கும் மற்றும் பழைய நிதி திட்டங்களால் லாபம் கிடைக்கும். நான்காம் வீட்டில் கேதுவும் பத்தாம் வீட்டில் ராகுவும் இருப்பது நல்லதாக கருத முடியாது.
அதே சமயம் சுக்கிரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் ஆறாம் வீட்டில் அமர்வதால் உடல் நல பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவான அணுகுமுறையை கடைபிடிக்காதீர்கள். ஆனால் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த பதிவை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். வாழ்க வளமுடன்.